என்ன பண்ற அர்ஜுன்?
ம், இது வரைக்கும் இது என் ரூம், இப்போ நம்ம ரூம் இல்லையா? அதான் உன் திங்ஸ் எல்லாத்தையும் நான் ஷிஃப்ட் பண்ணிட்டேன். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் எல்லாத்தையும் அடுக்கி வச்சதும் நம்ம ஆஃபீஸ் கிளம்பலாம்.
சரி, அப்ப நானும் ஹெல்ப் பண்றேன்.
ஹே பவி, வெயிட், நானே பண்ணிடுறேன்.
ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபை பொறுத்த வரைக்கும் எந்த வேலையா இருந்தாலும் அதை ரெண்டு பேரும் சமமா ஷேர் பண்ணிக்கணும். நம்ம ஊரோட தப்பே ஜென்ஸ் வேலைக்கு போகணும், லேடிஸ் வீட்டு வேலையை பாத்துக்கணும்னு இவ்ளோ வருஷம் பிரிச்சு வச்சிருந்தாங்க. இப்ப இருக்க நிலைமையில வேலைக்கு போற மாதிரி ஆயிடுச்சு. மோஸ்ட் ஆஃப் the வீடுங்கள்ல லேடிஸ் தான் வீட்டு வேலையும் சேர்த்து பாக்குறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இதுவும் மாறும். வீட்டு வேலையும் ரெண்டு பேருமே சரிசமமா பிரிச்சுக்கிறது தான் ஒரு ஹெல்த்தியான ரிலேஷன்ஷிப்புக்கு அடையாளம்.
அடடடடா, துணி மடிச்சு வைக்கிறதுல இப்படி ஒரு சமத்துவமா? கிரேட்.
நீ ரொம்ப நக்கல் பண்ணாத. ஆ, அமைதியாரு. போ. எங்க வைக்கலாம்? இந்தா, இதா அப்படி மேல வச்சிரு, அங்கதான் சேஃபா இருக்கும்.
முடியாது, என்னதான் கிட்ட வந்தாலே தள்ளி விடுறியே.
ம், அப்படியா? சரி, நீ வைக்க வேண்டாம், நானே அங்க வச்சுக்கிறேன். ம், ப்ளீஸ் அர்ஜுன், எனக்கு இங்க எட்ட மாட்டேங்குது, கொஞ்சம் ஹெல்ப் பண்ணு.
ம்.
ஓகே, நான் இத வைக்கலாம் முடியாது. வேணும்னா நீ அங்க வைக்கிறதுக்கு நான் ஹெல்ப் பண்றேன்.
எப்படி?
திரும்பு.
ம் ம்.
அர்ஜுன், அர்ஜுன், ஐயோ ஐயோ, சாரி.
ஓ, ஏண்டா உனக்கு வேற டைமிங்கே கிடையாதா?
சரி சரி. ஏ அர்ஜுன், சாரி அர்ஜுன். இனி எப்ப வந்தாலும் கதவை தட்டிட்டு தான் வருவேன்.
முதல்ல இப்ப எதுக்குடா வந்த அதை சொல்லு.
பாட்டி உங்களை கூட்டிட்டு வர சொன்னாங்க.
எதுக்கு நந்து?
தெரியல, ஆனா ஏதோ ஒரு சர்ப்ரைஸ் இருக்குன்னு மட்டும் சொன்னாங்க. வாங்க.
சர்ப்ரைஸா? என்னவா இருக்கும்?
தெரியலையே.
சரி, நம்ம போய் கேக்கலாம் வா.
ஏய் பவி,
ஆ, என்ன
நந்து இடியட் வந்ததுனால அந்த கிஸ் பாதியிலே நின்றுச்சு. அத ஃபினிஷ் பண்ணிடுவோமா?
பிச்சிடுவா உன்னை, கையெடு.
ஏய் பவி,
நட, போ போன்னு சொல்றேன், போ அர்ஜுன்.
போறேன் போறேன். என்ன பாட்டி ஏதோ சர்ப்ரைஸ்ன்னு சொல்லி எங்களை கூப்பிட்டீங்களாமா?
அது இருக்கட்டும், கல்யாணம் ஆயிடுச்சு, ரெண்டு பேரும் அடுத்து என்ன பிளான்ல இருக்கீங்க?
வேற என்ன, ஃபேமிலி பிளானிங் தான்.
என்னது?
ஐ மீன் ஃபேமிலியா எப்படி எங்க வாழ்க்கையை ஸ்டார்ட் பண்றத பத்தி ஒரு பிளானிங் பாட்டி.
ஏய், கொஞ்ச நேரத்துல ஷாக் அடிக்க வச்சுட்டியா அர்ஜுன். உனக்கு விளையாட்டுத்தனம் ஜாஸ்தியா போயிடுச்சு. நான் கேட்டது ஹனிமூனை பத்தி என்ன பிளான் பண்ணி வச்சிருக்கீங்கன்னு.
ஹனிமூனா? ஃபர்ஸ்ட் நைட் நடந்ததே என்னால ஏத்துக்க முடியல, இதுல இது வேறயா?
ஏன் அம்மா சும்மாவே இல்லாம ஏதாவது ஒண்ணு செஞ்சுக்கிட்டே இருக்காங்கல்ல.
ஏதாவது ஒண்ணு செஞ்சா பரவாயில்ல, எல்லாத்தையும் நமக்கு எதிராவே செய்யறாங்களே.
உங்ககிட்ட தான் கேக்குறேன், ஹனிமூனுக்கு எங்க போலான்னு இருக்கீங்க? உங்களுக்கு சர்ப்ரைஸா இருக்கட்டும்னு காஷ்மீர், மணாலி, டார்ஜிலிங்னு ஒரு டூர் பேக்கேஜ் பேசியிருக்கேன். இல்ல நீங்க ஃபாரின் ட்ரிப் போறதுனாலும் ஓகே தான்.
ஃபாரின் ட்ரிப்பா? அப்போ நானும் கூட போலாமா?
மைசன், நீங்க அங்க போய் என்ன பண்ண போறீங்க?
ஃபாரின்ல நல்ல லொகேஷன் இருக்கும்பா, என் படத்துக்கு யூஸ் ஆகும்ல.
எழுதாத கதைக்கு அப்படி என்னப்பா லொகேஷன் பார்க்க போற? உன் கலை தாகத்துக்கு ஒரு அளவே இல்லையாப்பா?
அம்மா, நம்ம வீட்ல ஏற்கனவே ஏகப்பட்ட பிரச்சனைகள் ஓடிக்கிட்டு இருக்கு. இதுல இவங்களை தனியா ஹனிமூனுக்கெல்லாம் அனுப்பணுமாமா? போற இடத்துல அர்ஜுனுக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுருச்சுன்னா என்ன பண்றது? ஆல்ரெடி பணத்துக்காக அவனை கிட்னாப் கூட பண்ணிருக்காங்க.
அப்பா, அதுக்குன்னு வாழ்க்கை பூரா எங்கேயும் வெளியே போகாம இருக்க முடியுமாப்பா? நான் என்ன சின்ன பையனா? அதெல்லாம் ஒன்றும் நடக்காதுப்பா.
கிருஷ்ணா, இது அவங்களோட வாழ்க்கை. இது சரி தப்புன்னு சொல்லணுமே தவிர இத செய் இத செய்யாதன்னு சொல்லவே கூடாது. அர்ஜுன் சொல்ற மாதிரி அவன் ஒன்னும் சின்ன குழந்தை இல்லையே. அதே மாதிரி ஆபத்து வரும்னு பயந்துகிட்டு வீட்லயே இருக்க முடியாதே. நீ சொல்லு அர்ஜுன், நீங்க எங்க போகணும்னு விருப்பப்படுறீங்க?
எனக்கு எங்கனாலும் ஓகே பாட்டி. இருந்தாலும் பவி என்ன நினைக்கிறான்னு நம்ம கேட்டுக்கலாமே.
இதுதான் நல்ல புருஷனுக்கு அழகு. சரி பவி, எந்த ஊருக்கு போகணும் ஏதாவது பிளான் இருக்கா உனக்கு?
ஆ, இருக்கு பாட்டி. ஆனா என்னோட பிளான் எந்த ஊருக்கு ஹனிமூன் போறத பத்தி இல்ல, அதை எப்ப போறதுன்றத பத்தி தான் இருக்கு. நம்ம கம்பெனி பொறுப்பை ஏத்துக்கிட்ட அன்னைக்கே நான் ஒரு முடிவு பண்ணேன். எனக்கு கல்யாணம் ஆனாலும் நம்ம கம்பெனிய இந்தியாவிலேயே நம்பர் ஒன் பொசிஷனுக்கு கொண்டு வந்துட்டு தான் ஹனிமூன் போகணும்னு. இப்போ சவுத் இந்தியா லெவல்ல நம்ம கம்பெனிக்கு நல்ல பேர் இருக்கு. இன்னும் இந்தியா லெவலுக்கு அதை பெருசாக்கி அதுலயே நம்பர் ஒன் ஆகணும் பாட்டி. அதுக்கு அப்புறம்தான் இந்த ஹனிமூன் எல்லாம். அதனால இப்போதைக்கு இந்த ஹனிமூன் ட்ரிப் எதுவும் வேண்டாம் பாட்டி.
புரியுது பவி. ஆனாலும் உன் கருத்தை கேட்கணும்னு அர்ஜுன் நினைச்ச மாதிரி அவனுக்கு இதுல விருப்பமானு கேட்கணுமே.
எனக்கு டபுள் ஓகே பாட்டி. முதல்ல கம்பெனி தான், அப்புறம் தான் மற்றது எல்லாமே.
ஆச்சரியமா இருக்கே, ரெண்டு பேரும் பேசி வச்சுட்டு வரீங்களா?
ஆமா பாட்டி.
ஆ
இல்ல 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 பாட்டி,
சரி விடுங்க, உங்க விருப்பப்படியே நடக்கட்டும்.
சரி பாட்டி, அப்ப நாங்க ஆபீஸ்க்கு கிளம்புறோம்.
ம் ம்.
வா அர்ஜுன்.
அப்பாடே, என்ன புண்ணியமோ, அவளே ஹனிமூன் ட்ரிப் வேணாம்னு சொல்லிட்டா. இல்லனா அதை தடுக்க நம்ம இன்னும் போராட வேண்டியது இருந்திருக்கும்.
இன்னைக்கு எங்க வெட்டிங் ட்ரீட்டா? எல்லாருக்கும் லஞ்ச் சொல்லிருங்க. ஓகே?
கண்டிப்பா சொல்லிடுறேன் சார்.
போலாம் அர்ஜுன். ஹலோ சார், இப்படி திடீர்னு டிசைட் பண்றதா இருந்தா அதை என்கிட்ட ஒரு தடவை கேட்க மாட்டீங்களா?
இதுல என்ன இருக்கு பவி?
என்ன இருக்கா? எல்லாம் கம்பெனி அக்கவுண்ட்ஸ். ஒரு குண்டூசி வாங்குறதா இருந்தாலும் அதை கணக்கு பார்த்து தான் செய்யணும். அப்பதானே கம்பெனிய நம்பர் ஒன் பொசிஷனுக்கு கொண்டு வர முடியும். அப்படி கொண்டு வந்தாதானே நமக்கு ஹனிமூன்னு பாட்டிக்கிட்ட சொல்லிருக்கேன்.
ஆமால, சரி சீக்கிரமா அதை அச்சீவ் பண்ணிடலாம்.
ம் ம் எது ஹனிமூனையா இல்ல நம்பர் ஒன்னையா?
ரெண்டையும் தான்.
ம் சரி ஓகே. உனக்குன்னு ஒரு தனி கேபினை ரெடி பண்ண சொல்லிருக்கேன். அது ரெடி ஆகுற வரைக்கும் நாம இந்த கேபினை யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன் பவி தனி கேபின்லாம்? நம்ம சேர்ந்தே இருக்கலாமே.
ஏய், நீ வேலை பார்க்க ஆபீஸ்க்கு வந்த மாதிரி தெரியலையே. நீ என்ன நினைச்சிட்டு இருக்க? ஒரே கேபின்ல இருந்தா நீ என்னென்ன சேட்டை செய்வேன்னு எனக்கு தெரியும். உன்னெல்லாம் தனியா உட்கார வச்சாதான் ஒழுங்கா வேலை பார்ப்ப.
ஆனாலும் நீ இவ்வளவு ஸ்ட்ரிக்டாலாம் இருக்கக்கூடாது.
ம் ஸ்ட்ரிக்டா இருந்தா தானே உன்னெல்லாம் சமாளிக்க முடியும். சரி, ஏகப்பட்ட ஆடிட்டிங் ரிப்போர்ட்ஸ் பார்க்க வேண்டியது இருக்கு, அது பார்க்கலாம். முதல்ல இந்தா இத பாரு, மத்ததெல்லாம் நான் பார்க்கறேன்.
இது என்ன, போன மாசம் ஃபேக்டரி எக்ஸ்பென்ஸ்லாம் கண்ணா பின்னான் இருக்கு.
ஆ
சரியா வேலை நடக்கலையா என்ன?
ஆ எங்க காட்டு?
ம்
ஆ கரெக்டா தானே இருக்கு அர்ஜுன். ஆ ஏய், என்ன வேலை பண்ணிட்டு இருக்க நீ?
பவி, நீ வேற நமக்குள்ள இப்போதைக்கு எதுவும் இல்லைன்னு சொல்லிட்ட. ஆனா எனக்கு
ஆனா உனக்கு
அந்த கண்ட்ரோலை மீறணும் போல இருக்கு.
இருக்கும் இருக்கும் கொழுப்பு கொஞ்சம் நஞ்சமா இருக்கும் உனக்கு.
பின்ன கல்யாணம் ஆனதுக்கு அப்புறம் இப்படி தேவதை மாதிரி ஒரு பொண்டாட்டி பக்கத்துல இருக்கிறப்போ எப்படி பவி கண்ட்ரோல் பண்ண முடியும்?
அதுக்கு
அதனால நாம நம்ம விரதத்தை கழிச்சிருவோமா?
ஆஹா, நீ சரிப்பட்டு வர மாட்ட. ம், எழுந்துரு. உன்னை இப்பவே தனி கேபினுக்கு ஷிஃப்ட் பண்றேன்.
ஏய் பவி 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 வேணாம் வேணாம் ப்ளீஸ்.
பின்ன இப்பவே உன்னால உன்னை கண்ட்ரோல் பண்ண முடியலையே, நீ வீட்ல எப்படி ஒழுங்கா இருப்ப? இங்க பாரு அர்ஜுன், என்னைக்கு அத்தையும் மாமாவும் என்ன மனசார மருமகளா ஏத்துக்கிறாங்களோ அன்னைக்குதான் நமக்குள்ள இது எல்லாமே. நான் இதுல ரொம்ப தெளிவா இருக்கேன். நீ சொல்ற மாதிரி இந்த விரதத்தை நம்ம மீற ஒரு செகண்ட் ஆகாது. ஆனா அது நல்லா இருக்காது அர்ஜுன். கொஞ்ச நாள் தான், கண்டிப்பா அவங்க என்ன புரிஞ்சு ஏத்துப்பாங்க, சரியா? ஆ, அது வரைக்கும் நான் எப்படி கட்டுப்பாடோட இருக்கேனோ அதே மாதிரி தான் நீயும் இருக்கணும், புரிஞ்சுதா?
ம் சரி.
ஓகே, இப்ப சமத்தா உங்க ஆடிட்டிங் ரிப்போர்ட்டை பாருங்க. ம்.
என்ன மாமா பெட்டியோட எங்க கிளம்பிட்டீங்க? டூரா?
டூரா? ஹனிமூன் போக வேண்டிய நீங்களே அதை கேன்சல் பண்ணிட்டீங்க. அப்புறம் நாங்கள் எங்கே போகிறது? அப்படியே போகணும்னு நினைச்சாலும் அதுக்கு என் பொண்டாட்டி சரின்னு சொல்லணுமே.
ம்,
என்ன ஜோதி?
இத்தனை வயசுக்கு மேல உங்களுக்கு ஹனிமூன் கேக்குதா? போய் வேலையை பாருங்க.
அப்போ யாரோட லக்கேஜ் இதெல்லாம்?
பாட்டியோடது தான்.
ஆமா பவி, கொஞ்ச நாளைக்கு நான் ஆன்மீக டூர் போலான்னு பிளான் பண்ணிருக்கேன்.
மா, என்ன திடீர்னு?
திடீர்னு இல்ல கிருஷ்ணா, இது முன்னாடியே எடுத்த முடிவுதான். பவியோட கல்யாணம் நல்லபடியா முடிஞ்சிட்டா காசில இருந்து ராமேஸ்வரம் வரைக்கும் எல்லா கோயிலுக்கும் போறதா வேண்டியிருந்தேன். நான் வேண்டினபடியே கல்யாணமும் நல்லபடியா முடிஞ்சிருச்சு. அப்போ வேண்டுதலை நிறைவேத்துறது தானே சரியா இருக்கும்.
அண்ணி, அம்மா இல்லாத இந்த நேரத்தை வச்சுதான் இவளை நம்ம ஓரங்கட்ட முடியும். இது ஒரு கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டி, விட்டுறக்கூடாது.
ஆமா ஆமா, நல்ல ஐடியா அத்தை. இந்த மாதிரி வேண்டுதல் வச்சாதான் வாழ்க்கையில இப்படி எல்லா கோவிலுக்கும் போற மாதிரி வாய்ப்பு கிடைக்கும்.
ஆமாமா, நீங்க தாராளமா போயிட்டு வாங்க, நாங்க வீட்டை பாத்துக்கிறோம்.
என்னம்மா பேசுற நீ? பாட்டிக்கு ஏற்கனவே ஹெல்த் சரியில்லை, அவங்கள எப்படி தனியா அனுப்ப முடியும்?
இவன் வேற எப்ப பாரு நமக்கு எதிராவே பாயிண்ட் எடுத்து கொடுத்துட்டு இருக்கான்.
நந்து சொல்றது கரெக்ட் தான் பாட்டி. உங்க ஹெல்த் இருக்கிற கண்டிஷனுக்கு நீங்க இந்த வேண்டுதலை நிறைவேத்துறதுக்கு போகணுமா?
ஏய், என்ன அர்ஜுன் பேசுற? அத்தை சும்மா ஊர் சுத்தி பார்க்கவா போறாங்க? ஆ, சாமி கிட்ட வேண்டிக்கிட்டு போறாங்க. அந்த சாமியே இவங்களுக்கு துணையா இருக்காதா? அதுவும் இல்லாம வேண்டுதல் வச்சா அதை நிறைவேத்திடணும், இல்லைன்னா சாமி குத்தமாயிடும்.
ம்.
ஏய், கொஞ்சம் அடக்கி வாசிடி. ஓவர் ஆக்டிங் போட்டு நாமளே அனுப்ப நினைக்கிறோம்னு காட்டி கொடுத்துறாத.
பவி, நீ என்ன சொல்ற?
நான் சொல்றதுக்கு என்ன இருக்கு பாட்டி? இது நீங்க சாமிக்கு வச்ச வேண்டுதல். அதை நீங்க நிறைவேற்றணும்னு நினைக்கிறப்போ நாங்க யாருமே அதை தடுக்க முடியாது. ஆனா நீங்க தனியா போறது மட்டும்தான் மனசுக்கு என்னமோ மாதிரி இருக்கு.
ம்.
பவி, பாட்டி என்ன சின்ன குழந்தையா? இவ்ளோ பெரிய கம்பெனியையே தனியால உருவாக்குனவங்க அவங்க. ஒரு டூர் தனியா போயிட்டு வர மாட்டாங்களா?
அது
வேணும்னா இதோ இருக்கானே, இவனை வேணா துணைக்கு அனுப்புவோம்.
ஆ? என்னது, நானா? நோவே, என்னாலலாம் கோவில் குளம்னு சுத்தலாம் முடியாது. ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்கான பிளேஸ்னா சொல்லுங்க, நான் வேணா போறேன்.
யாரும் வேண்டாம். பவி சொன்ன மாதிரி இது என்னோட வேண்டுதல், அத நானே போய் நிறைவேத்திக்கிறேன். கம்பெனியை பொறுத்த வரைக்கும் எனக்கு எந்த கவலையும் இல்ல. பவியும் அர்ஜுனும் அத கரெக்டா பாத்துப்பாங்க. அதே மாதிரி வீட்லயும் எந்த பிரச்சனையும் இல்லாம நீங்க எல்லாரும் ஒத்துமையா இருக்கணும், புரியுதா? ஆ, நான் வேற வேற ஊருக்கு போயிட்டு இருப்பேன். ஆ, டிராவல்ல சிக்னல் கிடைக்குமான்னு தெரியல. அதனால எனக்கு டைம் கிடைக்கிறப்போ நானே உங்களுக்கு கால் பண்ணி பேசுறேன்.
ஆ, சரிங்கம்மா. டிராவல் தங்குறதெல்லாம்
ஆ, இந்த ஹனிமூன் ட்ரிப்புக்கு புக் பண்ணனே, அவங்க கிட்டே பொறுப்பு கொடுத்துட்டேன். அந்த டிராவல்ஸே எல்லாத்தையும் பார்த்துப்பாங்க.
ஆ, சரிம்மா.
ஒரு வாரம் நீங்க பத்திரமா இருந்துப்பீங்க தானே?
இருந்துக்குவோம் அத்தை, நீங்க பத்திரமா போயிட்டு வாங்க.
சரி. ஆ கிருஷ்ணா, நீ போய் வண்டி எடுப்பா.
மா ஆ சரிங்கம்மா.
ஆ அர்ஜுன், பவி, அப்ப நான் போயிட்டு வரேன்.
பாட்டி.
சரி பாட்டி.
சரி பாட்டி. என்ன பவியாச்சு, என்ன தேடிட்டு இருக்க?
ஆ
ஹலோ பவி, என்ன யோசிக்கிற?
இல்ல அர்ஜுன், நேத்து நீ பாய் போட்டு கீழே படுத்திருந்தது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு.
அப்போ நம்ம ரெண்டு பேரும் கட்டிலே படுத்துக்கலாமா?
ம் இல்ல, கட்டுல ரெண்டா பிரிச்சு போடலான்னு யோசிக்கிறேன்.
அது முடியாதே, இது சிங்கிள், பிரிக்கலாம் முடியாது.
அப்படின்னா என்ன பண்றது? நீ கீழே படுத்தாலும் எனக்கு மனசு கஷ்டமா இருக்கு. இருந்தாலும் உன்னை மேல படுன்னு சொல்றதுக்கு எனக்கு பயமா இருக்கு.